அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் 116, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் 1170. உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண். உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண். என் உள்ளம் போல காதலர் உள்ள இடத்திற்கு என் கண்கள் விரைந்து செல்ல முடியுமானால் என் கண்கள் கண்ணீர் வெள்ளத்தில் நீந்தி கொண்டிருக்க மாட்டா. என் உள்ளம் போல காதலர் உள்ள இடத்திற்கு என் கண்கள் விரைந்து செல்ல முடியுமானால் என் கண்கள் கண்ணீர் வெள்ளத்தில் நீந்தி கொண்டிருக்க மாட்டா.